எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா மைதா மாவு கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். இன்ஸ்டன்னாக நம்ம அரிசியெல்லாம் ஊற வச்சு கஷ்டப்படுறோம் இல்லையா, அதனால் இன்றைக்கி மைதா மாவு கொழுக்கட்டை பண்ணுறேன். மைதா மாவு கொழுக்கட்டை பண்ண தேவையான பொருள் பாருங்கள். ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இந்த சின்ன கப்பால் ரெண்டு கப்பு. மற்றதெல்லாம் பூர்ணம் பண்ணுறதுக்கு வெல்லம், வேர்க்கடலை ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். எள் அந்த வேர்க்கடலை கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு, ஏலக்காய் ரெண்டு. ஸ்வீட் கொழுக்கட்டை தான் பண்ணுறோம் நம்ம. அதுக்கு தேங்காவும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். கூட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மைதா மாவை நம்ம ஒரு பத்து நிமிஷம் உப்பு தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுட்டு ஆவி கட்டணும். மைதா மாவு கொழுக்கட்டை நம்ம வந்து மைதா மாவு சேர்த்தா நல்லதான்னு கேட்பீங்க. மைதா மாவு வந்து எப்படி சொல்கிறது, நம்ம ஆயிலே பிசைஞ்சு சுடுறாங்க அந்த பரோட்டான்றது. அதனால அதுதான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இதை ஆவி கட்டி நார்மல் மாவு மாதிரி வந்துட்டு நம்ம சாப்பிட்டோம்னா எளிமையாக ஜீரணம் ஆகும். அதனால இது எதுவும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. அது ஆயிலே மாவு பிசைவாங்க, ஆயிலே தான் அதை சுட்டு எடுப்பாங்க பரோட்டான்றது. அது எஃபெக்ட்டு தான் நம்மளுக்கு. அதனால தான் சொல்கிறேன், அது ஜீரண சக்தி ஆகாதுன்றதுனால தான் அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸு. இது வந்து நம்ம ஆவி கட்டி பண்ண போகிறோம், சாஃப்ட் ஆகிடும். அது கூட வந்து இந்த ஹெல்த்தியான பூர்ணம்லாம் வைக்க போகிறோம். வேர்க்கடலையில் நிறைய புரதச்சத்துலாம் இருக்குது இல்லையா, எல்லாமே வெல்லம், வேர்க்கடலை, எள், தேங்காய் எல்லாமே நல்ல இம்யூனிட்டியான பொருட்கள் தான். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சால்ட்டு கொஞ்சம் சேர்த்து இந்த மாவை தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது இது வந்து நார்மல் வாட்டர் தான். இதில் கொஞ்சமாக சால்ட் எடுத்து தேவைக்கேற்ப இந்த மாவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சால்ட்டு தான் நம்ம எடுக்க போகிறோம். எடுத்து இதில் கலந்துட்டு இப்போது இந்த தண்ணியை தான் நம்ம தேவைக்கேற்ப போட்டு நல்லா ஒன்றை போல் தளித்து கலந்து விட்டுக்கணும். நம்ம நல்லா உதிரி உதிரியாக நம்ம கலந்துக்கணும். பெசிகிற அளவுக்கு நம்ம ஊற்றக்கூடாது தண்ணி, லேசாக தளிச்சு தான் விட்டுக்கணும். தளித்து நல்லா உதிர்த்து எடுத்துட்டு அது பிறகு தான் நம்ம ஆவி கட்டணும். சாஃப்டாக கொழுக்கட்டை பதத்துக்கு வரணும் இல்லையா. இப்போது இது வந்து நல்லா சாஃப்டாகிடுச்சு உங்களுக்கு. உதிர்த்து கட்டி இல்லாமல் நம்ம மாவை உதிரியாக பண்ணிக்கணும். இதை வந்து இப்போது இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம ஆவி கட்ட போகிறோம். பாருங்கள், இந்த மாவை நல்லா உதிரியாக பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா உப்பு தண்ணி தெளித்து பிசைஞ்சிட்டோம். இப்போது இதை வந்து துணி வச்சு நல்லா இட்லி பாத்திரத்தில், இல்லை துணி இல்லைன்னா கூட ஒரு தட்டில் வச்சுட்டு கூட நம்ம அப்படியே ஆவி கட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் இந்த மைதா மாவோட பிசுபிசுப்பு தன்மை அப்போ தான் போகும். அதுக்காக தான் ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமும் கிடையாது சிம்மும் கிடையாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் நல்லா ஆவி கட்டிக்கோங்க மாவை. அது அது வெந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். ஓகேவா? இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆவி கட்டிக்கோங்க. பூர்ணம் ரெடி பண்ணலாம். இப்போது இப்போ பாருங்கள், சின்ன பேன் வச்சுட்டு இந்த எள்ளு மட்டும் வாசனையாக இருக்கும். நம்ம வறுத்து தான் இது போ வைக்கணும். பூர்ணத்துக்குள்ளே லேசாக வறுத்து ஆற விட்டுடலாம். மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம் இல்லையா, அதுக்காக இந்த எள்ளை வறுத்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன ஜாரில் வேர்க்கடலையை சுத்தம் பண்ணி போட்டாச்சு. அது கூடமே இந்த எள்ளு வறுத்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். எள்ளுலாம் சுத்தம் பண்ணி போட்டுக்கோங்க. நான் சுத்தம் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் வறுத்தேன் கழுவிட்டு. கூடமே ரெண்டு வே ஏலக்காய், வெல்லம் பொடியாக போ பண்ணியிருக்கேன் நான். தேங்காய் துருவினது. இப்போ மிக்சியை எடுத்து நம்ம சும்மா ரொம்ப இல்லை, ஒரு ரெண்டு சுற்று தான் சுற்றணும். நைஸாக அரைக்க வேண்டாம். குறை குறைப்பாக ஒன்று பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை இப்போ பாருங்க, பூர்ணம் வந்து நல்லா குறை குறைன்னு ஒன்று பாதியமாக அரைச்சிருக்கோம். எள் எல்லாமே வந்து நம்ம வறுத்து எடுத்து தான். இதில் தேங்காய் நான் வறுக்கலை, ஏன்னா தேங்காய் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால. தேங்காய் தான் கேரளா ஃபுட்லலாம் சேர்ப்பாங்க. கேரளாவில் இது ரொம்பவே ஃபேமஸ்ஸு இந்த கொழுக்கட்டை, மைதா மாவு கொழுக்கட்டை. ஏன்னா அவ்வளோ வாசமாக இருக்குது. வேர்க்கடலை போட்டு சேர்த்து அரைச்சதும் கடையிலேயே உப்பு சேர்த்து வறுத்த வேர்க்கடலை விற்கிது இல்லையா, அந்த வேர்க்கடலையை தான் நான் சேர்த்தேன். நார்மல் வீட்டில் இருக்கிற வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் நல்லா வறுத்துட்டு அதன் பிறகு அரைச்சி சேருங்க. நான் வறுத்த வேர்க்கடலை வாங்கிட்டு வந்ததுனால அப்படியே அரைச்சிட்டேன். ஓகேங்களா? இப்போ பூர்ணம் தயாராகிடுச்சு. மாவும் வந்து பத்து நிமிஷமாக வெந்துருச்சு. எடுத்து ஆற வைக்க வேண்டியது தான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ் தான் இது. உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி இது ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் பண்ணுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வரும். நல்லா கிச்சனில் விதவிதமாக செஞ்சு அசத்தலாம் நீங்கள். பாருங்கள், பூர்ணம் வந்து இப்போ தயாராகிடுச்சு. கொழுக்கட்டை மாவும் எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம மாவு பிசைஞ்சு இது உள்ளே வச்சு நம்ம பிடிக்க வேண்டியது தான். மாவு வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம் ஓப்பன் பண்ணி. ஓகேங்களா? ஆறின பிறகு தான் நம்ம பிசைய முடியும். அதுக்காக கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு வெயிட் பண்ணுவோம். ஒரு ஃபைவ் மினிட் ஆற வச்சுருங்க. இப்போ மாவு நல்லா வெந்துருச்சு. எடுத்து ஆற வச்சு நம்ம உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு இந்த மைதா மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும் நம்ம. ஏன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை போயிடுச்சு ஆவி கட்டதுனால. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம்னாவே அது உருண்டை பிடிக்கிற முறுக்கு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். மாவை நல்லா கெட்டியாக நம்ம ஷேப்புக்கு எப்படி வேணாலும் நம்ம அதை உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து எருக்கன் காய் போல் இலையில் நான் வச்சு பூர்ணம் வச்சு சுட போகிறேன், இலை கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு. அதுதான் இன்றைக்கி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டு. வாழை இலையில் நம்ம வைக்கும் பொழுது அந்த வாழை இலையில் இருக்கிற மருத்துவ குணம் நம்ம உடம்புல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாம் கிருமியெல்லாம் ஒழிக்கிறதுக்கு ரொம்பவே பயன்படும். அதனால் நம்ம வாழை இலையில வச்சு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக நீங்கள் ஒரு துணியில் கூட பிடிச்சு வைங்க. நான் வந்து சரின்ட்டு இன்றைக்கி வீடியோவுக்காக வாழை இலையில் பண்ணுறேன். மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவை பிசைஞ்சு உருண்டை உருண்டையாக பிடிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிண்ணம் போல் பண்ணிவிட்டு இந்த பூர்ணத்தை இது உள்ளே எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ வச்சிடுங்க. வச்சுட்டு நல்லா நம்ம இதை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு விநாயகருக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம அரிசி மாவில் விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணுவோம் இல்லையா, அந்த பூரணம் வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு இலையை எடுத்துட்டு, நீங்கள் இலை இல்லைனாலும் ஓகே, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கூட பண்ணலாம். இந்த இலையை இப்படி மடிச்சிருங்க, அவ்வளோதான். இதை வந்து நம்ம அப்படியே இட்லி பாத்திரத்தில் வைக்க போகிறோம். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி வாழை இலையில வச்சுட்டு மடித்து மடித்து மேலே நம்ம எத்தனை வேணாலும் வைக்கலாம். அதுக்கு தான் இலையில நம்ம வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வாழை இலையில இருக்கிற நிறைய சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கும். வாழை இலையை வந்து இப்போ தீக்காயெல்லாம் பட்டால் நீங்கள் போய் பார்ப்பீங்க, வாழை இலையை தான் நம்ம மேலே போடுவாங்க. அந்த நம்ம மேலேன்னு சொல்கிறேன் நினைக்காதீங்க. அது வந்து வாழை இலையில அவ்வளோ எரிச்சல் குணத்தெல்லாம் நம்மளுக்கு தீக்காயம் எதுவாக இருந்தாலும் குணமாகுன்றதுனால தான் வாழை இலையில அவ்வளோ இம்யூனிட்டி இருக்குது உங்களுக்கு. அதுக்காக தான் நம்ம வாழை இலையில பயன்படுத்தணும் அப்படின்றாங்க. ஒன்று மேலே ஒன்று பாருங்கள், எவ்வளோ இலையை வச்சு நம்ம எத்தனை வேணாலும் அடுக்கிட்டே போகலாம். இப்போ எல்லாத்தையும் இலையில வச்சு மடித்து ரெடி பண்ணியாச்சு. கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும் இந்த டிஷ் பண்ண. ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். வாழை இலையில இருக்கிற இம்யூனிட்டி பவர்லாம் நம்ம அந்த காலத்துலேருந்து இலையில சாப்பிட்டா அது ஒரு மருத்துவ குணம் இருக்குன்றதுனால தான் வாழை இலையில நம்மளை சாப்பிட சொல்கிறாங்க. அதனால தான் இந்த உருண்டை உங்களுக்கு வாழை இலை வச்சு நான் பண்ணி காமிக்கிறேன். மாவு வந்து எப்படி நீங்கள் ரெடி பண்ணணுன்னு நான் சொன்னேன் இல்லையா, லேசாக கட்டி இல்லாமல் உப்பு தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ வந்து நமக்கு உருண்டை பிடிக்க சாஃப்டாக முறுக்கு மாவு மாதிரி வரும். அதுக்காக சொல்கிறேன் நான். கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், ஏன்னா மாவு ஆவி கட்டணும், பூர்ணம் ரெடி பண்ணணும். அதுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி தான் இப்போ இலையில வச்சுருக்கேன் நான். இது வேகிறதுக்கு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. மைதா மாவுன்றதுனால அது பிசு பிசுப்பு தன்மை இருக்குன்னுலாம் கிடையாது. ரொம்பவே சாஃப்டாக அரிசி மாவு போலவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை வச்சு பூர்ணம் பண்ணதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. மணமாக இருக்குது வீடே அந்த பூர்ணம் அரைச்சதுலேருந்து. கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். அது வரைக்கும் வீடியோவை பாஸ் பண்ணுறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறேன். வாழை இலையோட பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ எடுத்து ஆற வச்சு நம்ம பரிமாற வேண்டியது தான். இலையோட அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு ரொம்பவே இந்த டிஷ் பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணுற பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த வாழையுடைய வாழை இலையுடைய வாசத்தோட அருமையாக இருக்குது. பூர்ணமும் ரொம்பவே ஸ்பெஷல். வேர்க்கடலை சேர்த்துருக்கோம் இல்லையா, வேர்க்கடலை, தேங்காய் எல்லாமே ஹெல்த்தியான பொருட்களை சேர்த்துருக்கோம். இலையிலேருந்து எடுக்கும் பொழுதே வாசனை கம கம கமன்னு வருது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் கொடுக்கும் பொழுது வீட்டுக்கு யாருன்னா கெஸ்ட்டுங்க வந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை பண்ணி கொடுங்க. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு தேங்காய் துருவல் ஒன்று ஒன்று வச்சுருங்க. நல்லா நைஸாக துருவின தேங்காய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். எல்லாத்துலேயும் தேங்காவோட இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு பண்ணி கொடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே இந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். ஆனால் அவ்வளோ ஹெல்த்தி இல்லையா, கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்ய. ஒரு டூ மினிட்ஸில் செஞ்சிடலான்னு பொய்யெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா. ஓகே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஒரே விரலில் இப்படி பிச்சு எடுக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். கலரோட இப்படி எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியது தான் தேங்காயோட. பாருங்கள், நான் ஸ்பூன்லேயே எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், தொட்டதுமே தூள் தூள் தூளாக போகுது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் தேங்காய், வேர்க்கடலை டேஸ்ட் எல்லாமே ஒன்றா சேர்ந்துருக்கு. Thank you for வாட்சிங் my video. Bye friends.